மணி வேலை போயிட்டு இருக்கு.
காலையில் 10 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணதுங்க.
நல்லா 10 மணிக்கு ஆரம்பிச்சு இப்போ மணி கரெக்டா 4:30.
ஆமாம், ஆரம்பிச்சு. ஆமாம்,
ஓகே ஓகே. எவ்வளோ பேர் எவ்வளோ பார்த்தீங்க செதுக்கிறதுக்கு?
நாங்கள் 20 பேர்.
பைக் மட்டும் பைக் பைக். இப்போ நம்ம எங்க இருக்கோம்னா நத்தம் காந்தி நகர்ல தான் இருக்கோம். இவங்க தான் பாரம்பரியமா வந்து கழுகுமரம் வந்து காந்தி நகர்ல இருந்து தான் வந்து நம்ம மாரியம்மன் கோயில் திருவிழாவுக்கு வந்து ஊண்டுவாங்க. அந்த கழுகு மரத்தை வந்து ஐயா நீங்க இறங்கியா வருஷம் ஃபுல்லா ஆண்டாண்டு காலமா நீங்க தான் வந்து இழைச்சிட்டு இருக்கீங்க பாரம்பரியமா.
அமர்சபுரம் பாரம்பரியம்.
இப்போ சரி, இந்த வருஷம் அளவுங்க மரம் அடி
இந்த வருஷம் 70 அடி, 70 அடி, 70,
ஐயா 20ஆ 70 அடியா? அதாவது அடியில இருந்து அந்த நுனி நுனி இது வரைக்கும். ஆனா இப்ப ஏறுற உயரம் 50 தான் ஏறுறது.
7 50,
சரிங்க சரிங்க. ஆனா நாங்க இதுலலாம் பார்த்தோம் சும்மா அந்த நிறைய போட்டாங்க, 100 அடிக்கு மரம் வெட்டியிருக்காங்க அப்படிலாம் சொல்லி போட்டாங்க. அதெல்லாம் இல்லையா? 70 தான்.
பாஞ்சி பாஞ்சி 70, 70, 70ன்னா அப்போ 65 ஜிடி.
70. ஆனா ஏறுறது 50 தான்.
அதில் வந்து 50 அடி 7 மிச்சம் 5 அடி வேக்கண்ட்.
வேக்கன்னா அங்கிட்டு இந்த பார்க்கலாமா? அதை வாங்க காட்டுங்க.
பார்க்கலாம்.
இப்ப ஏறுறது இப்ப அந்த குறுக்கு கட்டை போடுவாங்கல்ல, அதை எங்கேயா வைப்பீங்க?
குறுக்கட்டை இந்த அந்த முக்கு, ஆமாம், அந்த முக்கு, முக்கு.
இங்கக்குள்ள வருமா? இந்த முக்குல, இந்த முக்குல இங்க குரு கட்டை.
ஆமாம் ஆமாம். அதில் வந்து 10 அடியில்
என்னது
அதுக்குள்ள கொலை அந்த மாரியம்மனுக்கு உள்ள கொலையும் ஒரு பணம் 1,000 ரூபாய் வச்சு முடிஞ்சு வச்சுருவாங்க.
இலதலை இந்த மாதிரி கொலை. 1.25 ரூபா இருக்கும்.
அதை போய் மேலே போய் அளப்பணும்னா அது காத்துக்கிறது.
வந்து சும்மாதான் இந்த இதெல்லாம்.
அதான் சும்மா தான். ஆமாம், தளவு இருக்கணும்னு வச்சுருக்கோம், அதை கட்டையாக்கப்படான்ட்டு.
அதே மாதிரி இன்னொரு ஒரு சரி சரி சரி. ஓ சரி சரி சரி.
ஆமாம், அதனோட பாரம்பரியம் என்னன்னா அந்த தளவு வரைக்கும் இருக்கணும் அப்படின்னு ஒரு சாஸ்திரம்.
ம் ம் ம். சரி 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 சரி.
அதை வெட்டாமல் வச்சுருக்கோம்.
ஏறுறா தம்பி, என்னடா தம்பி, என்னடா தம்பிடா, இப்ப தம்பி தள்ளி போடாங்க. மிஷினை வச்சு எதுவும் பண்ண சத்தியம் பார்த்து.
மிஷினில் வந்து அவனை சாத்தியப்படாது.
ஆ ஏன்?
மிஷின் அது வந்து ஃபினிஷிங் கிடைக்காது, கையளப்பு மாதிரி வராது.
ஓ புரியுது புரியுது. இந்த அடிப்பாகம் இருக்கலானே, இந்த அடிப்பாகத்துல இங்க ஒரு சாய்வா இருக்குது, இங்க ஒரு சாய்வா இருக்குது.
ஆமாம்,
எதுக்கு என்ன காரணம்?
அது என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, தூக்கி ஊண்டும் போது கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும்.
சாரி, கால் ஏறி இடிச்சிடக்கூடாதுன்னா.
இழுக்காமல் ஜன்னை ஓட்டு ஏற்றுறது சௌகரியமாக இருக்கும்.
ஓ, இங்கெல்லாம் கொஞ்சம் சொர சொரப்பா இருக்க மாதிரி இருக்கு.
அது மண்ணுக்குள்ளே கீழே போயிடும்.
மண்ணு போயிருவோம்.
உள்ளுக்குள்ளே போயிடும்.
இப்ப எது வரைக்கும் உள்ள போகும் மண்ணுக்குள்ள?
இது இருந்து போயிடும்.
இது வரைக்கும். இது என்ன எத்தனை?
உள்ளே போயிடும்.
நான் 3 அடி வருமா?
4 அடி 5 அடி வரும்.
5 அடி.
5 அடி உள்ளே போயிடும்.
இது வரைக்கும் உள்ள போயிரும்.
5 அடி போயிடும்.
சரி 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 சரி. Okay okay.
மேலே உங்களுக்கு வெயிட் தாங்கணும்ல, அந்த வெயிட் தாங்கணும்ல.
ஆமா ஆமா ஆமா. ஏன்னா எவ்வளவு உயரமா இருக்குது, மரமும் அகலமா இருக்கும், வெயிட் கூட வரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், வெயிட் கூட வரும். அளக்காது, அளக்கவே கூடாது.
அழக்கூடாதா? சரி சரி சரி.
சரி, இப்ப நீங்க அளக்கிற டேப்பு இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டீங்க.
ஆஹா, வேலையை அப்போ வந்து அதாவது ஒரு நிதானம் தான் எங்கள் அனுமானம்னா எங்களுக்கு நிதானம் தெரியும்.
அப்ப உங்களுக்கு அப்ப உங்களுக்கு எப்படி தெரியும்? நிதானம், உங்களுக்கு அனுமானம் தெரியும், இவ்வளவுதான்.
நாங்கள் வருஷம் பூரா அழைச்சிக்கிட்டு இருக்கோம்ல, காலங்காலமாக அழைச்சிக்கிட்டு இருக்கிறதுனால எங்களுக்கு தெரியும்.
ஆமா. ம் ம். இப்போ உங்களுக்கு விவரம் தெரிஞ்சு நீங்க எவ்வளவு வயசு வந்து இங்க வந்துட்டீங்க?
இது நான் வந்து 10 வயசுலேருந்து வந்திருக்கேன்.
அப்போ ஆ ஆ
எங்களுக்கு இந்த மலையாள கோயிலில் காரணம் இருக்குது.
ஆ
இந்த இங்கே மாரியம்மன் கோயில்லையும் இந்த இது நாங்கள் வந்து இங்கே இருந்து நாங்கள் செய்ய வேண்டிய கடமை மாரியம்மன் உரிமை.
சரி சரி சரி.
நாங்கள் இழப்போம், அவங்க தூக்கி ஊண்டிடுவாங்க.
ம். அவங்க உங்க காந்தி நகர் மக்கள் அவங்க ஏறுவாங்க மேல.
காமராசக்காரர் மேலே ஏறும். ஆமாம், இதுதான் முக்கியமான திருவிழாவிலே இதுதான்.
சரி சரி.
ஆமாம்,
இல்லை, இப்போ அங்கங்க கொஞ்சம் இந்த சின்ன சின்ன ஒரு லைட்டா சின்ன ஒரு பள்ளமா இருக்கு, அதுக்கெல்லாம் என்ன பண்ணுவீங்க?
அதெல்லாம் வந்து லப்பம் பார்த்துட்டு பட்டி மாதிரி.
லப்பம் பார்த்து பட்டி மாதிரி போட்டுருவீங்க. சரி சரி சரி. ஏ welcome to திருவிழா, அட வாங்க எனக்கு பரவிழா. ஓ ஓ ஓ ரமலா தோணும் தருவிழா. ஓ மாரியம்மன் கோயிலோட பூக்குழி அந்த அந்த இடத்துல நம்ம நிக்கிறோம். இப்ப இன்னைக்கு நம்ம நிக்கிறோம். ஆனா நாளைக்கு வந்து இங்க நிக்க முடியாத அளவுக்கு வந்து கூட்டம் இருக்கும். மக்கள் வந்து இப்பயே அவ்வளவு கூட்டமா வந்துகிட்டே இருக்காங்க. வாங்க உள்ள போய் பார்ப்போம். லைட்டா வழி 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 ஐஸ் வண்டி எடுக்க வாங்க. அண்ணன் போன வருஷம் எடுத்துட்டோம். போன வருஷம் அண்ணனை தான் ஃபர்ஸ்ட் வீடியோ காமிச்சு ஒரு வீடியோ பண்ணிருப்போம். உள்ள பாருங்க, இப்பயே வந்து இவ்வளவு கட்டை. ஆனா இந்த கட்டெல்லாம் ரொம்ப கம்மி தான். இப்போ நைட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா இது ஃபுல்லா ரெம்பிடும். இதுவே ஆல்ரெடி ரெம்பிருச்சு, ரெம்பி மேலாப்ல இருக்குது. நைட்டு இதை விட மேல வரும். அடுத்த நாள் காலையில பாத்தீங்கன்னா இதை விட அதிகமா இருக்கும். அதுல மீதி இருக்க கட்டையெல்லாம் இங்க போட்டு வச்சிருவாங்க. ஒரு 4 மணிக்கு ஒரு ஃபுட்டேஜ் ஒன்று எடுத்தோம். அதெல்லாம் ரொம்ப கம்மியா இருந்துச்சு. இப்ப நைட்டு வந்து கரெக்டா மணி 2 மணி. 2 மணிக்கு எவ்வளவு ரொம்ப பார்த்தீங்களா? இதுவே காலைல ஒரு 6 மணிக்கு வந்து பாருங்க, இதை விட மேல இருக்கும். 10 மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா அதை விட இன்னும் மேல இருக்கும். சரி, ஓகே, வாப்போம். மேல ஸ்டேஜ் போட்டிருக்காங்க, அங்கதான் வந்து டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துல வந்து கழுகு மரம் எல்லாமே ஊண்டிருப்பாங்க இந்த கட்டைக்கு வெளியே வந்துட்டு. அதுக்காக சுத்தமா இங்க ஒரு ஆள் கூட நிக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வெப்பம், அவ்வளவு ஹீட் அவ்வளவா இருக்கும். ஆமா, அதே மாதிரி இப்ப இருக்க மாதிரி ஃப்ரீயாலாம் இருக்காது. இப்ப இதே அளவு கூட்டமா இருக்கு. ஆனா இதோட பயங்கர கூட்டமா இருக்கும் நாளைக்கு. நத்தத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பஸ் ரூட்லாம் வந்து நிறைய மாத்தி விட்டுருக்காங்க. அந்த ரூட்டை சொல்றேன். கொட்டாம்பட்டில இருந்து நீங்க நத்தம் வரணும்னா வந்து சந்திராவட்டிக்கு உள்ளே ரைட் எடுத்து சீரடி போய் அப்படியே நடுவுநூறு பன்னியாமலை பாப்பாவட்டி வழியா வந்துதான் நீங்க பஸ்ஸை வந்து ரீச் பண்ண முடியும். நீங்க அப்படியே திண்டுக்கல் போகணும்னா பாப்பாப்பட்டில இருந்து அப்படியே புதுப்பட்டி போய் பைபாஸ் ஏறி போகணும். இல்ல ஒருவேளை நீங்க வந்து மதுரை போகணும்னா நீங்க நேரா கொட்டாம்பட்டில இருந்து அப்படியே நேரா வந்துட்டீங்கன்னா சமுத்திராப்பட்டி தாண்டி ஏரகாப்பட்டியோட அப்படியே லெஃப்ட் ஆகி உள்ள போய் ஊராளிப்பட்டி ஊர் பிரியும். அந்த ஊராளிப்பட்டியில இருந்து அப்படியே இந்த மூங்கில்பட்டி பள்ளப்பட்டி விளக்க வந்து அப்படியே நத்தம் வரலாம். அப்படியே அங்கிட்டு போனா மதுரைக்கும் போய்க்கலாம். இதுதான் வந்து இந்த திருவிழா காலத்துல ரூட்டை மாத்தி விட்டுருக்காங்க. வர்றவங்க கொஞ்சம் பார்த்து தெரிஞ்சு வாங்கணும்.
கரும்பு அப்படி திங்க சாப்பிட்றதுக்கானே?
இல்ல சாப்பிட்றது இல்லையா, இங்க வந்து வாடகை மட்டும் தான் கோயில்ல மட்டும்.
ஆ, வாடகை எவ்வளோ வாடகை?
ஆமா, கோயில் 210 ரூபாயா கோயில்.
210 ரூபாயா?
ஆமாயா.
ஒரு கரும்பே வந்து 50 ரூபா வரும்.
அப்படி இல்லையா, கோயில்ல நாங்க 2 ஏலம் எடுத்திருக்கோம்.
ஆ,
அதுக்காக வந்து வாடகை.
நீங்க ஏழு எடுத்துருக்கீங்களா?
ஆமா,
சரி, இப்ப எனக்கு சந்தேகம், வீட்டுல இருந்தே கொண்டு வரலாமா?
வீட்டுல வந்து கொண்டு வந்தா 110 ரூபாயா. கோயில்ல வந்து 2 ஏலம் எடுத்திருக்கோம்.
ஓ அப்படியா?
அதுக்காக நாங்க பண்ணிக்கிறோம்.
வீட்டுல இருந்து கொண்டு வந்தா ஓகே.
கவர்மெண்ட் கோயில்னால கவர்மெண்ட்ல நாங்க கட்டி கவர்மெண்ட்ல ஏலம் எடுத்து நாங்க பண்ணிக்கிறோம் ஐயா.
அப்படியா? ஓகே. இது வரைக்கும் எவ்வளவு ஓடி இருக்கு?
இன்ன வரைக்கும் லாபங்கிறது ஒண்ணும் கிடையாது.
அந்த அந்த வணக்கத்தை கூட சொல்லக்கூடாது. இந்த 50 காசு லாபம் ஒரு ரூபா லாபத்துக்கு பண்ணிட்டு இருக்கேன், அதெல்லாம் சொல்லக்கூடாது.
இல்ல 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 இல்ல, இன்னைக்கு நைட்டு வர்றதை வச்சுட்டு இன்னைக்கு வந்து திருவிழானால தீச்சட்டி 7 மணிக்கெல்லாம் எடுத்துருவாங்க.
நைட்டு.
அதனால நம்மளால செய்ய முடியாது.
ஆ ஆ ஆ அப்படியா?
அடுத்த நாள் தான் காசு பார்க்க முடியும். புதன்கிழமை மட்டும்தான் காசு பார்க்க முடியும்.
சரி சரி,
இது வரைக்கும் 45 ரூபா வந்திருக்கு. 57,000 ரூபா போட்டிருக்கோம்.
ஓகே ஓகே
45 ரூபா எடுத்திருக்கோம். இது வரைக்கும் நம்ம கையில காசு வந்தது கிடையாது.
ஓகே ஓகே. கண்டிப்பா ஆத்தா உங்களுக்கு கொடுப்பா.
கண்டிப்பா கண்டிப்பா பண்ணிடுவேன்.
சரிங்களா? உங்களோட பணி சிறக்க எங்க டீம் சார்பா வாழ்த்துக்கள்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகே, கண்டிப்பா போயிட்டு வரட்டா? Okay bro. இப்போ வந்து ஒரே கூட்டமா இருக்கு, அதனால நம்ம வந்து வீட்டுக்கு போக போறோம். இது வந்து பிள்ளையார் கோயில்ல இருந்து அப்படியே வர்றது. இதான் பழைய பால்வாடி. இங்க உட்காந்து பால்வாடிலாம் படிச்சேன். டேய் என்னடா பிளாக் பண்ணிட்டாங்க? சரி நான் அப்படி சுத்தி போவோம். இந்த மக்கள் கூட்டத்தை பார்க்கும் போதே வந்து நம்மளுக்கு அது ஒரு சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அந்த வருஷம் 5 நாள், இந்த 5 நாள் பாத்தீங்கன்னா வந்து கூட்டம் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். இந்த பால் குழம்புலாம் இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க. கோவிந்தா இது வாபனே சேல்ஸ்கானே வீட்டுக்கா?
இல்ல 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 இல்ல, இந்தா இந்தா அவங்களுக்கு
சரி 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 சரி, சும்மா தான் கேட்டேன், சும்மா தான் கேட்டேன்.
நாளைக்கு கொடுக்கறது.
எல்லாம் ஃபுல்லா கற்பூரம் இதா இருக்குது. மக்களுக்கு அன்னதானம் மாதிரி கொடுக்குறதுக்கா?
ஆமா ஆமா.
இல்ல எவ்வளோ வரும்? ஒரு சீரு? சரி, ஒரு சீப்பு ஒரு பழம் 5 ரூபாயா?
படம் 5 ரூபா.
சரி சரி, நீங்க கூட சொல்ற மாதிரி இருக்கு. செவ்வாழை 5 ரூபா தானே?
கடல் இருக்கு, மடை இருக்கு, இது மாதிரி இருக்கு.
எவ்வளோ எவ்வளோ
போங்க, டக்குன்னு போங்க. கடல் வாங்க.
எத்தனை ரூபா?
தார் 300 ரூபா, 100 ரூபா, 800 ரூபா போகுது.
சரி, அண்ணன் கூட ஆனா போய் வீட்டில் கேட்டுட்டு போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
வாங்கிட்டு போனேன். வேணுமா?
ஆ, உங்க பேரு?
கடை தரமில்ல ரவிக்கு.
சரி ஓகே.
இங்கிட்டு ஓரமா வா, ஆள் போய்கிட்டு.
சரி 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 ஓகே ஓகே. சரி அண்ணே, நான் உங்க பேரை சொல்லி வாங்கிக்கிறேன். Okay bye.